இன்னொருவர் சொல்லி நம்முடைய வாழ்வை நாம் வளப்படுத்திக் கொள்ள முடியாது. தமிழருவி மணியன் சொல்வதையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். இன்னொருவர் சொல்வதனாலேயே நீங்கள் உயர்ந்து விட முடியாது. மீண்டும் புத்தனிடமே வருகிறேன். புத்தனுக்கு எண்பது வயதாகிவிட்டது. மரணப்படுக்கையில் இருக்கிறான். இன்னும் சிறிது நேரத்தில் அவன் செத்து விடுவான் என்பது அவனுடைய அணுக்கச் சீடன் ஆனந்தனுக்கு தெரிகிறது. ஓ என்று ஆனந்தன் அழ ஆரம்பித்து விட்டான். நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் புத்தனோடே பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் என்று இன்று இருக்கக்கூடிய அந்த மாநிலங்கள் முழுவதும் நடந்தவன். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் புத்தனுடைய உறவினன், புத்தனுடைய அணுக்கச் சீடன் அவன். இப்பொழுது புத்தன் சாக போகிறான். ஆனந்தன் புத்தனை பார்த்து அழுகிறான். புத்தன் சொன்னான், ஆனந்தா, நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் என்னோடு இருந்திருக்கிறாய், இன்னமுமா வாழ்வு உனக்கு புரியவில்லை? பிறப்பு என்ற ஒன்று இருந்தால் இறப்பு என்பது நிச்சயம் வரும், அது தவிர்க்க முடியாதது. எந்த ஞானியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இறந்துதான் தீர வேண்டும். இதற்கு அழுகிறாய் என்றான். உடனே ஆனந்தன் சொன்னான், புத்தனே, நான் உனக்காக அழவில்லை, எனக்காக அழுகிறேன் என்றான். உனக்காக நான் அழவில்லை, எனக்காக அழுகிறேன் என்றான். புத்தனுக்கு ஒன்றும் புரியவில்லை. நாம் சாக கிடக்கிறோம், நமக்காக இவன் அழவில்லை என்கிறான், பிறகு அவனுக்காக அழுவதாக சொல்கிறான். ஏன் உனக்காக அழுகிறாய் என்று கேட்டான். உடனே ஆனந்தன் சொன்னான், நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் உன்னோடு தொடர்ந்து நடந்தேன். எத்தனையோ இடங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு நீ ஞானம் போதித்தாய். உன் பக்கத்தில் இருந்துதான் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். நீ உயிரோடு இருந்து வழங்கிய ஞானத்தை பெற முடியாத நான் நீ இறந்த பின்னாலா ஞானியாக போகிறேன். இதை நினைக்கிற பொழுதே எனக்கு அழுகை வருகிறது என்றான். உடனே புத்தன் அவனை மெல்ல பக்கத்தில் அழைத்து சொன்னான், ஆனந்தனுக்கான செய்தி இல்லை அது, உங்களுக்கான செய்தி அல்ல, உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கான செய்தியை புத்தன் சாகிற பொழுது கடைசி வார்த்தையாக சொல்லிவிட்டு செத்தான். அதுதான் அவன் வாயை திறந்து சொன்ன கடைசி வாசகம். என்ன தெரியுமா? ஆனந்தா, இங்கே வா. நான் இருக்கும் பொழுது அடையாத ஞானத்தை நான் இறந்த பிறகும் அடைய முடியாது என்றுதானே நினைக்கிறாய், இங்கே வா. வந்தான். அப்போ திப்போ பவ என்று சொல்லிவிட்டு செத்து விட்டான். உங்களுக்கு ஏதாவது புரிந்ததா?
அப்ப திப்போ பவ. புத்தன் பாலி மொழியில் பேசியவன். பாலி மொழியில் அப்போ திப்போ பவ என்றால் என்ன பொருள் தெரியுமா? உனக்கு நீயே அடைக்கலம், உனக்கு நீயே சரணாலயம், உனக்கு நீயே புகலிடம். உனக்கு வேறு சரணாலயம் கிடையாது, வேறு அடைக்கலம் கிடையாது, வேறு புகலிடம் கிடையாது, உனக்கு நீதான். ஒரு நாணயத்திற்கு ரெண்டு பக்கங்கள் இருப்பதைப் போல பாரதி என்கிற கவிஞனுக்கு ரெண்டு பக்கங்கள் உண்டு. ஒன்று அவன் வடித்து கொடுத்திருக்கிற கவிதைகள், இன்னொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு சென்னை வந்து சேர்ந்து சுதேசமித்திரன் பத்திரிகையில் துணை ஆசிரியராக அமர்ந்தது தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்னில் அவன் கண்மூடுகிற கடைசி நாள் வரை இடைப்பட்ட பதினேழு ஆண்டுகளில் இந்த உலகத்தில் நடந்த அத்தனை நிகழ்வுகள் குறித்தும் தன்னுடைய கருத்தை எழுதியிருக்கிறானே, அதுதான் முக்கியம். அவனுடைய உரைநடை மிக முக்கியம். ஒரு இடத்தில் அவன் எழுதுகிறான், பெண்களை விலங்குகளாக வைத்துவிட்டு ஆண் மக்கள் மட்டும் மகரிஷிகளாக மாற முடியும் என்பது மூடத்தனம் என்கிறார். பெண்களை விலங்குகளாக வைத்துவிட்டு ஆண் மக்கள் மட்டும் மகரிஷிகளாக மாறிவிட முடியும் என்பது மூடத்தனம். எவ்வளவு தெளிவாக சொல்கிறான் பாருங்கள். இன்னொடத்தில் சொல்கிறான், பறையனுக்கு பார்ப்பான் செய்கிற அநீதியை, கருப்பனுக்கு வெள்ளைக்காரன் செய்கிற அநீதியை பேசுகிற மனிதர்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த இரண்டையும் விட மிக முக்கியமானது ஒரு பெண்ணுக்கு ஆண் செய்யக்கூடிய அநீதிதான். ஒரு பெண்ணுக்கு ஆண் செய்யக்கூடிய அநீதிதான் முக்கியமானது. ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே என்று குரல் கொடுத்தவன். பெண்மை தெய்வத்தின் பேச்சுக்கள் கேட்டீரோ என்று பெண்ணுக்காக பொங்கியவன். பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார் என்று பேசுகிறான் பாரதி. யார் பெண்? உயிரை காக்கும், உயிரை சேர்க்கும், உயிருக்கு உணவாய் உயிருக்கு உணவாய் அமைந்துவிடும். உயிரினும் இந்த பெண்மை இனிதடா என்கிறான். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று அறியீரோ உணர்ச்சி கெட்டீர் என்கிறான்.
எனவே புதுமை பெண்கள் குறித்து அவன் பேசுகிறான். தொல்காப்பியன் என்ன சொன்னான்? ஒரு பெண்ணுக்கு இலக்கணம் அச்சமும் நாணமும் மடனும் முந்துருத்தல் நிச்சமும் பெண்பார்க்கு உரிய என்றான். பாரதி புரட்டி போடுகிறான். அச்சமும் அச்சமும் நாணமும் நாய்கட்கு வேண்டுமாம். இந்த அச்சமும் இந்த நாணமும் நாய்களுக்கு சென்று சேரட்டும். பெண் மக்களுக்கு எது வேண்டும்? ஞானம், நல் அறம், வீர சுதந்திரம், பெண்ணின் குணங்களாம் என்று பேசியவன் பாரதி. எதற்கும் அச்சப்படாதீர்கள், எதற்கும் நாணி தலை சாய்ந்து நின்று விடாதீர்கள், நிமிர்ந்து நில்லுங்கள். நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளோடு வாழ வேண்டும் நீங்கள். அப்படி வாழக்கூடிய புதுமை பெண்ணை பற்றி பாரதி பேசுகிறான். அதே நேரத்தில் அந்த பாரதி உணர்வு வழிப்பட்ட விடுதலை காதலை ஆதரிக்கவில்லை. குடும்பம், கணவன், குழந்தை என்கிற கட்டுமானத்தில் இருப்பதுதான் வாழ்வு என்பதை பாரதி மிகச்சிறப்பாக வெளிப்படுத்துகிறான். அவற்றையெல்லாம் பேசுவதென்றால் நிரம்ப சொல்லிக்கொண்டே போக முடியும். உங்களுக்கு நான் சொல்வது, இப்பொழுது நீங்கள் பெண் மக்கள் இருக்கிறீர்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக சூழல் உங்களை தடம் மாற்றுகிறது, திசை மாற்றுகிறது. நீங்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த செல்போன் அல்லது நீங்கள் பார்த்து பரவசப்படுகிற இந்த சமூக வலைத்தளங்கள், இணையதளம், இவற்றுக்குள் நீங்கள் சென்றால் உங்களை வேறு ஒரு உலகத்திற்கு அது கொண்டு போய் சேர்க்கிறது. ஞானமும் நல் அறமும் வீர சுதந்திரமும் பெற்றவர்களாக நீங்கள் இருங்கள், அதில் தவறு இல்லை. ஆண் ஆதிக்கத்தை எதிர்த்து நில்லுங்கள், அதில் தவறு இல்லை. ஆண் ஆதிக்கத்தை எதிர்ப்பது என்பது வேறு, ஆணையே எதிர்ப்பது என்பது வேறு. ஆதிக்கத்தை எதிர்ப்போம், ஆனால் ஆணும் பெண்ணும் இணைந்ததுதான் வாழ்வு. ஒரு சாதாரண மனிதனாக, ஒரு சாதாரண வழக்கறிஞராக தென்னாப்பிரிக்காவுக்கு போனவர்தான் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. மகாத்மா காந்தியாக அந்த மனிதனை மாற்றியது ஒரே ஒரு புத்தகம்தான். அந்த புத்தகம்தான் கர்சன் ரஸ்கின் எழுதிய அன்டு this last, கடையனுக்கும் கடை தேற்றம். இந்த அன்டு this லாஸ்டில் ரஸ்கின் மிக தெளிவாக ஒரு இடத்தில் சொல்லுவான், மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், each has what the other has not. Each has what the other has not. Each completes the other and is completed by the other.
புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். Each has what the other has not. ஆணிடம் எது இல்லையோ அது பெண்ணிடம் இருக்கிறது. பெண்ணிடம் எது இல்லையோ அது ஆணிடம் இருக்கிறது. இந்த இல்லாமையை இருவரும் தவிர்க்க வேண்டும் என்றால் இருவரும் இணைந்தாக வேண்டும். எனவே ஆணும் பெண்ணும் இணைந்திருப்பதுதான் உண்மையான வாழ்வு. ஆணுக்கு பெண் தாழவும் கூடாது, பெண்ணுக்கு ஆண் அடிமையாகவும் கூடாது என்பதுதான் முக்கியம். எனவே உங்களுக்கு நான் சொல்வது இப்பொழுது, இந்த பெண் கல்வியிலிருந்து கொஞ்சம் விலகி வாருங்கள். நீங்கள் படிக்க வந்து விட்டீர்கள், நன்றாக படிக்கிறீர்கள், மிகச்சிறந்த எதிர்காலத்தை நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் படிக்கும் பருவத்தில் நான் ஒரு பெண்ணுக்கு தந்தை என்கிற முறையில் சொல்கிறேன். உங்கள் அனைவரையும் பார்க்கிற பொழுது நான் பெற்ற பெண் மக்களை, நான் பெண் மக்களை என்றால் பல பேர் இல்லை, ஒரு பெண் ஒரு ஆண், இரண்டு பிள்ளைகளை தான் நான் பெற்றேன். இரண்டு பிள்ளைகளும் சிறப்பாக இருக்கிறார்கள். எந்த பிள்ளையையும் நான் படி என்று ஒரு நாளும் சொன்னதில்லை. என்னுடைய தாயோ தந்தையோ என்னை ஒரு நாளாவது படி என்று சொல்லி நான் காதால் கேட்டதே இல்லை. இன்னொருவர் சொல்லி நம்முடைய வாழ்வை நாம் வளப்படுத்திக் கொள்ள முடியாது. தமிழருவி மணியன் சொல்வதையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். இன்னொருவர் சொல்வதனாலேயே நீங்கள் உயர்ந்து விட முடியாது. மீண்டும் புத்தனிடமே வருகிறேன். புத்தனுக்கு எண்பது வயதாகிவிட்டது. மரணப்படுக்கையில் இருக்கிறான். இன்னும் சிறிது நேரத்தில் அவன் செத்து விடுவான் என்பது அவனுடைய அணுக்கச் சீடன் ஆனந்தனுக்கு தெரிகிறது. ஓ என்று ஆனந்தன் அழ ஆரம்பித்து விட்டான். நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் புத்தனோடே பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் என்று இன்று இருக்கக்கூடிய அந்த மாநிலங்கள் முழுவதும் நடந்தவன். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் புத்தனுடைய உறவினன், புத்தனுடைய அணுக்கச் சீடன் அவன். இப்பொழுது புத்தன் சாக போகிறான். ஆனந்தன் புத்தனை பார்த்து அழுகிறான். புத்தன் சொன்னான், ஆனந்தா, நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் என்னோடு இருந்திருக்கிறாய், இன்னமுமா வாழ்வு உனக்கு புரியவில்லை? பிறப்பு என்ற ஒன்று இருந்தால் இறப்பு என்பது நிச்சயம் வரும், அது தவிர்க்க முடியாதது. எந்த ஞானியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இறந்துதான் தீர வேண்டும். இதற்கு அழுகிறாய் என்றான். உடனே ஆனந்தன் சொன்னான், புத்தனே, நான் உனக்காக அழவில்லை, எனக்காக அழுகிறேன் என்றான். உனக்காக நான் அழவில்லை, எனக்காக அழுகிறேன் என்றான். புத்தனுக்கு ஒன்றும் புரியவில்லை. நாம் சாக கிடக்கிறோம், நமக்காக இவன் அழவில்லை என்கிறான், பிறகு அவனுக்காக அழுவதாக சொல்கிறான். ஏன் உனக்காக அழுகிறாய் என்று கேட்டான்.
உடனே ஆனந்தன் சொன்னான், நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் உன்னோடு தொடர்ந்து நடந்தேன். எத்தனையோ இடங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு நீ ஞானம் போதித்தாய். உன் பக்கத்தில் இருந்துதான் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். நீ உயிரோடு இருந்து வழங்கிய ஞானத்தை பெற முடியாத நான் நீ இறந்த பின்னாலா ஞானியாக போகிறேன். இதை நினைக்கிற பொழுதே எனக்கு அழுகை வருகிறது என்றான். உடனே புத்தன் அவனை மெல்ல பக்கத்தில் அழைத்து சொன்னான், ஆனந்தனுக்கான செய்தி இல்லை அது, உங்களுக்கான செய்தி அல்ல, உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கான செய்தியை புத்தன் சாகிற பொழுது கடைசி வார்த்தையாக சொல்லிவிட்டு செத்தான். அதுதான் அவன் வாயை திறந்து சொன்ன கடைசி வாசகம். என்ன தெரியுமா? ஆனந்தா இங்கே வா, நான் இருக்கும் பொழுது அடையாத ஞானத்தை நான் இறந்த பிறகும் அடைய முடியாது என்றுதானே நினைக்கிறாய், இங்கே வா. வந்தான். அப்போ திப்போ பவ என்று சொல்லிவிட்டு செத்து விட்டான். உங்களுக்கு ஏதாவது புரிந்ததா? அப்போ திப்போ பவ. புத்தன் பாலி மொழியில் பேசியவன். பாலி மொழியில் அப்போ திப்போ பவ என்றால் என்ன பொருள் தெரியுமா? உனக்கு நீயே அடைக்கலம், உனக்கு நீயே சரணாலயம், உனக்கு நீயே புகலிடம். உனக்கு வேறு சரணாலயம் கிடையாது, வேறு அடைக்கலம் கிடையாது, வேறு புகலிடம் கிடையாது, உனக்கு நீதான். பகவத்கீதையில் அற்புதமான ஒரு வரி உண்டு. பகவான் கிருஷ்ணன் சொல்வது, உத்தரே தாத்மனாத்மானம். இதையெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடக்கூடாது, மனதுக்குள் எழுதி வைக்க வேண்டும். இப்பொழுது நான் நகைச்சுவையாக நாலு விஷயங்களை பேசினேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள், ஆரவாரமாக கேட்பீர்கள், அதனால் ஒரு பயனும் கிடையாது. ஆனால் நான் சொல்லக்கூடிய செய்திகளை நீங்கள் சிந்திக்க தொடங்கிவிட்டால் வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு வழிகாட்டும். உத்தரே தாத்மனாத்மானம் என்றால் என்ன பொருள் தெரியுமா? தன்னை கொண்டுதான் தான் உயர முடியும். தன்னை கொண்டுதான் தான் உயர வேண்டும். நான் ஒரு ஏழை தாய்க்கு மகனாக பிறந்தவன் தான். என்னுடைய தாயின் பெயர் பட்டம்மாள். பட்டம்மாள் என்று எழுத தெரியாது, கை நாட்டு பேர் வழிதான் என் தாய். என்னுடைய தந்தை பத்தாம் வகுப்பு வரை மட்டும்தான் படித்தவர். இவர்களுக்குத்தான் நான் மகனாக பிறந்தேன்.
இன்றைக்கு உலகம் முழுவதும் நான் சென்று சேர்ந்திருக்கிறேன். யாரால்? உத்தரே தாத்மனாத்ம மானம், தன்னை கொண்டு தான் உயர வேண்டும் என்கிற எண்ணம் முதலில் வர வேண்டும். அதற்கு ஒரு ஜென் கதை சொல்கிறேன், கேளுங்கள். ரொம்ப சோர்வாக இருப்பது போல எனக்கு தெரிகிறது, அதனால் கொஞ்சம் கதை சொல்கிறேன். ஒரு ஜென் கதை. ஜென் கதைகள் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? குறைந்தது ஜென் என்றாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? உங்களில் யாருக்காவது ஜென் என்கிற வார்த்தையாவது தெரியுமா? தெரிந்தால் கை தூக்குங்கள். இப்பொழுது நான் புத்தனாகிவிட்டேன். ஏனென்றால் நீங்கள் கருத்தூண்டி கேட்கிறீர்களா என்கிற ஐயம் எனக்குள் வந்துவிட்டது. அதனால் இனி பத்து நிமிடத்திற்கு ஒரு முறை ஒரு கேள்வியை நான் கேட்கப் போகிறேன். யாரை வேண்டுமானாலும் கேட்பேன், கவலைப்படாதீர்கள். நான் ஐந்து கல்லூரிகளில் படித்தவன். கல்லூரி பிள்ளையாக இருந்து மற்றவர்கள் பேசுவதை கேட்பது எவ்வளவு பொறுமையை பரிசோதிக்கக்கூடிய விஷயம் என்பதை அனுபவ ரீதியாக நான் உணர்ந்தவன். அதனால் நீண்ட நேரம் உங்களிடம் பேசி உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டேன். ஐம்பது ஆண்டுகளாக பேசிக்கொண்டே இருக்கிறேன். எனக்காக அல்ல, இந்த சமூகத்தில் விழிப்புணர்வை தூண்ட வேண்டும் என்பதற்காக. அதனால் இப்பொழுது உங்களை பார்த்து நான் கேட்பது இந்த சின்ன கேள்விதான். ஒரு ஒரு கேள்வியாக கேட்பேன், இனிமேல் விழிப்போடு இருங்கள். ஜென் என்ற வார்த்தையை கேள்விப்பட்டதாவது உண்டா? இல்லையா? முதலில் உங்கள் ஆசிரிய பெருமக்களுக்கு நான் பரிந்துரை செய்கிறேன். நம்முடைய அன்பிற்கினிய என் நண்பர் முனைவர் திருமால் முருகன் அவர்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் நூலகத்தில் ஜென் ஸ்டோரிஸ் ஏராளமாக இருக்கின்றன. ஆங்கிலத்தில் இருக்கின்றன, தமிழில் புவியரசு போன்றவர்கள் அழகாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அதை வாங்கி வையுங்கள், பிள்ளைகள் படிக்கட்டும். ஒரு வரியில் ஒரு ஜென் ஸ்டோரி இருக்கும். நீங்கள் ஆனந்த விகடன் குமுதத்தில் படிக்கிற கதை மாதிரி அல்ல. ஒரு கதை அதிகபட்சம் ஒரு பக்கத்திற்குள்ளேயே முடிந்துவிடும். ஒரு பக்கத்திற்குள்ளே ஒரு கதை இருக்கும். அந்த ஒரு கதை படித்தால் அதில் உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் வழிகாட்டுகிற ஒரு செய்தி இருக்கும். நீங்கள் ஜென் ஸ்டோரிஸ் என்று கதை புத்தகம் இருக்கும், அதில் ஒரு கதையை நீங்கள் பார்த்தால் ஒற்றை வரி தான் இருக்கும், ஒரே ஒரு வரி, ஒரு வரி கதை. இப்பொழுது எத்தனையோ ஒரு வரி கதைகளை நீங்கள் வார இதழ்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஜென் ஸ்டோரிஸில் ஒரு வரி கதை. அது என்ன ஒரு வரி கதை என்று நான் படித்து பார்த்தேன். அந்த ஒரு வரி என்ன தெரியுமா? Try to live with your tea. Try to live with your tea. அவ்வளவுதான் ஜென் ஒரு வரி கதை. Try to live with your tea என்றால் என்ன பொருள்? தேநீரோடு வாழ பழகு.
மனிதர்களோடே வாழப்பழக முடியவில்லை நம்மால், தேநீரோடு வாழப்பழகு. திருப்பூரில் வேதாத்திரி மகரிஷி மையத்தில் இந்த ஒரு வரிக்கு ஒன்றரை மணி நேரம் நான் விளக்கம் கொடுத்தேன். அவ்வளவு செய்திகள் அதற்குள்ளே இருக்கின்றன. போகட்டும். இப்பொழுது உங்களுக்காக ஒரு ஜென் கதை சொல்கிறேன். ஜென் என்றால் வேறொன்றும் இல்லை. ஜென் என்றால் இயல்பாயிருத்தல். ஜென் என்றால் என்ன? இப்பொழுதுதான் நீங்கள் இயல்பான நிலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். இயல்பாயிருத்தல். இயல்பாயிருப்பது அவ்வளவு சிரமமா என்று கேட்டால், உலகத்திலேயே சிரமமானது இயல்பாயிருப்பதுதான். புரிகிறதா? நீங்கள் அத்தனை பேர் இயல்பாய் இருக்கிறீர்களா? இவன் பேசிக்கொண்டே இருக்கிறான், இவன் எப்பொழுது முடிப்பான், நாம் எப்பொழுது வீடு போய் சேருவது, மனதுக்குள் ஒரு சிந்தனை ஓடும் அல்லவா? ஆனாலும் சரி, பேசுபவனை அவமானப்படுத்தி விடக்கூடாது, அதற்காக நாம் பொறுமை காப்போம் என்றால் உண்மையான இயல்போடு நீங்கள் இருக்கிறீர்களா? இல்லை, இல்லையா? பெற்றோருக்கு முன்னால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? அது ஒரு இயல்பு. வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டால் வீட்டில் உள்ள பெண் மக்களாகவா நீங்கள் இருப்பீர்கள்? வீட்டில் ஒரு இயல்பு, வீட்டிற்கு வெளியே வந்தால் ஒரு இயல்பு, ஆசிரிய பெருமக்களை பார்த்து விட்டால் அதில் ஒரு இயல்பு, அதிகாரியை பார்த்தால் அது ஒரு இயல்பு. இப்படி ஒவ்வொரு இடத்திற்கு ஏற்றாற்போல் நாம் நம்முடைய சொந்த முகத்தை மறைத்து அந்தந்த இடத்திற்கு பொருத்தமான முகமூடிகளை அணிந்து கொண்டே உலவிக் கொண்டிருக்கிறோம். இப்படி முகமூடிகளை இடத்திற்கு ஏற்றாற்போல் அணிந்து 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 நாம் அனைவருமே சொந்த முகங்களை இழந்து விட்டோம். நமக்கு சொந்த முகங்களே கிடையாது. ஒன்று சொல்கிறேன், கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எத்தனை முகமூடிகளை உங்கள் முகங்களில் அணிந்து கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்வு சிக்கலாகிவிடும், வாழ்வே போராட்டமாகிவிடும். எல்லா முகமூடிகளையும் கழற்றி எறிந்துவிட்டு இயல்பாக இருந்து பாருங்கள் கடைசி வரை. இதுதான் நான், இதுதான் நான். இயல்பாக இருந்து பாருங்கள், ஒரு சிக்கலும் உங்களுக்கு கிடையாது. அதை சொல்வதுதான் ஜென். ஜென் என்றால் இயல்பாய் இருத்தல்.
தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்குத் துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும்.